PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் நம்ம பார்த்திருப்போம், உச்ச நீதிமன்றம் அந்த வக்பு விவகாரத்துல ஒரு 2 இதுக்கு வந்து இடைக்கால தடை வந்து கொடுத்திருக்காங்க. அந்த இடைக்கால தடை கொடுத்ததுமே வந்து மத்திய அரசுக்கு இது ஒரு பின்னடைவு, இது வந்து ரொம்ப ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தரப்புல இருந்து சொல்றாங்க. எந்த 2 விஷயத்துக்கு வந்து இடைக்கால தடை வந்து கோர்ட்டு கொடுத்திருக்காங்க. ஆனா வக்பு சட்டத்தை நாங்க ரத்து செய்ய மாட்டோம் அப்படின்னும் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
இந்த இடைக்கால தடை அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா, மோடி அரசுக்கு மிகப்பெரிய தோல்வி அப்படிங்கிற மாதிரி. நம்ம தமிழக முதல்வர் கூட இதை வரவேற்கிறேன், சிறுபான்மையினருடைய உரிமையை உரிமை பாதுகாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து இதை வரவேற்று தான் பேசியிருக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு என்ன புரிதல் இல்லைங்கிறத சொல்றேன். சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த என்டையர் சட்டத்தையும் தடை செய்யலை. அந்த சட்டம் கரெக்ட் தான் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. இந்த சட்டத்தை தடை செய்வதற்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. ஆனா அதுல ஒரு சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கின்றன, அதை மட்டுமே நாங்க அட்ரஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப கிளியரா சொல்லிருக்காங்க. அதுல அவங்க என்ன தடை பண்ணிருக்கிறாங்க, அதாவது இடைக்கால தடை தான் அதுவும், அதாவது பெர்மனன்ட் நிரந்தரமான தடை கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு இஸ்லாமியர் தன்னுடைய சொத்துக்களை வக்ஃபு போர்டுக்கு எழுதி வைக்கும் போது அவர் குறைந்தது 5 வருடங்களாவது ஒரு இஸ்லாமியராக இருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விதி போட்டிருக்காங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்க, இது வந்து சரியில்லை, இதை வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து வக்ஃபு போர்டு வக்ஃபு வாரிய சட்டம் நிறைவேற்றட்டும், அதுக்கப்புறமா இதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிருக்கிறாங்க. ரெண்டாவது அவங்க தடை பண்ணினது வந்து கவர்மெண்ட் டெசிக்னேட்டட் ஆபீசர் தான் இந்த டிஸ்பியூட் இருக்கிற சொத்துக்கள் எல்லாம், அதாவது வில்லங்கமான சொத்துக்கள், பிரச்சனைக்கு உள்ளாகிய சொத்துக்களை எல்லாம் வந்து அப்பேலேட் பண்ணணும், அதை இது பண்ணணும், அட்ஜுடிகேட் பண்ணணும் அப்படின்னா அது வந்து ஒரு கவர்மெண்ட் ஆபீசர், அதாவது ஆர்டிஓ இல்லைன்னா டிஎம்ஓ இல்லைன்னா கலெக்டரோ, ஜில்லா கலெக்டரோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு சரத்து இருக்கு. அந்த சரத்தை வந்து அவங்க ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க கொடுக்குற விளக்கம் என்ன அப்படின்னா, government officers cannot decide on citizens rights அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு குடிமக்களுடைய உரிமையில் முடிவு எடுப்பதற்கு அரசு அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ யாருக்கு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் கூடவே சொல்றாங்க, this violate the separation of power அப்படிங்கிறாங்க. செப்பரேஷன் ஆஃப் பவர் அப்படிங்கிறது என்ன? நீதித்துறை, எக்ஸிகியூட்டிவ், கவர்மெண்ட், பொதுமக்கள், அதாவது பொதுமக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், இது மூணுமே தனிப்பட்ட அதிகார வரம்புக்கு உட்பட்டது. ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு மாதிரி அதிகாரம் கொடுத்துருக்காங்க. கவர்னருக்கு ஒரு தனி அதிகாரம், நீதிபதிக்கு ஒரு தனி அதிகாரம், பாராளுமன்றத்துக்கு ஒரு தனி அதிகாரம்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுல வந்து என்ன கன்ஃபியூஷன் வரப்போறது அப்படிங்கிறது தெரியல. மூணாவதா அவங்க சொல்றது தேர்ட் பார்ட்டி ரைட்ஸ் கூட, தேர்ட் பார்ட்டி ரைட்ஸ்னா அதாவது ஒரு ஒரு இது இருக்கு, ஒரு ஒரு சொத்தை வந்து அவங்க யாரோ எழுதி வச்சிருக்கிறாங்க, அதுல வந்து மூன்றாவது நபர் வந்து உரிமை கொண்டாட வருகிறார் அப்படிங்கும்போது அதை வந்து ட்ரிபியூனல் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதையும் அவங்க வந்து தடை பண்ணியிருக்கிறாங்க. இந்த மூணு மேட்டரையும் அவங்க தடையை பண்ணியிருக்காங்களே தவிர இந்த சட்டம் செல்லாது, இந்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, இந்த சட்டத்தினால் இஸ்லாமியர்களுடைய மத உரிமை பறிக்கப்படுகிறது அப்படின்னு எல்லாம் ஒண்ணுமே சொல்லல. இந்த சட்டம் சரியானதுதான் அப்படின்னு சொல்றாங்க. பஸ்மண்ட முஸ்லிம்ஸினுடைய தலைவர் சொல்றாரு, இந்த சட்டம் ரொம்ப ரொம்ப நல்ல சட்டம், வரவேற்க வேண்டிய சட்டம், இதனால் இஸ்லாமிய சொத்துக்களை நிர்வகிப்பதில் மிகச்சிறந்த மேம்பாடு ஏற்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. நியாயம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், கடந்த ஒரு 13-14 வருஷமா நான் சொல்றேன், 2013க்கு அப்புறமா நான் சொல்றேன், எவ்வளவு புதிய புதிய சொத்துக்கள் இவங்களை வக்ஃபு வாரியத்துல வந்து சேர்ந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட 8 லட்சத்துக்கு மேற்பட்ட சொத்துக்கள் வக்ஃபு வாரியத்துல இருக்கு. இவ்வளவு சொத்துக்கள் அவங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ரெண்டாவது, கரிகால் சோழனுடைய அப்பா பராந்தக சோழன் அவன் கட்டின கோவிலெல்லாம் உங்களுக்கு எப்படிடா வந்தது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா இவங்களுக்கு கோபம் வருது. அதே மாதிரி கவர்மெண்ட் லேண்டை ஏகப்பட்டது ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாங்க. அந்த கவர்மெண்ட் லேண்டெல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு இஸ்லாமியர் வக்ஃபுக்கு மாத்திடுறாரு. இந்த மாதிரி பல்வேறு ஊழல்கள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வக்ஃபு ப்ராப்பர்ட்டிஸ், இந்த வக்ஃபு சொத்துக்களை அந்த ஜமாத்ல இருக்கிறவங்க, அந்த வக்ஃபு அதிகாரிகளை என்ன பண்றாங்க, வாடகைக்கு விட்டு நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க. அந்த பணம் எல்லாம் எங்க போறது? தனி மனிதனுடைய பாக்கெட்டுக்கு தான் போறதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். 8 லட்சம் சொத்துக்கள் உள்ள ஒரு வக்ஃபு வாரியத்துக்கு அந்த சொத்துக்கள்ல இருந்து எவ்வளவு வருமானம் வரும் அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு பட்ஜெட்டுக்கு ஈக்குவலா ஒரு வருமானம் வரலாம். தமிழ்நாடுக்கு ஒரு பட்ஜெட் ஒரு 3 லட்சம் கோடி, 3,26,000 கோடி ரூபா அப்படின்னா, நாடு முழுவதும் உள்ள வக்ஃபு வாரிய சொத்துக்களில் இருந்து வக்ஃபு வாரியத்துக்கு இவ்வளவு சொத்து வருது, இவ்வளவு பணம் வருது, வருமானம் வருது, ஆண்டு வருமானம். அவ்வளவு வருமானத்தை வச்சுட்டு அவங்க என்ன பண்றாங்க? மதமாற்றம் செய்கிறார்களா?
லவ் ஜிஹாத் செய்யறாங்களா அல்லது வேற ஏதானும் பண்றாங்களா, இந்த மாதிரி குடியுரிமை சட்ட திருத்தத்திற்கு எதிராக போராட்டம் நடத்துவதற்கு செலவு பண்றாங்களா, இந்த மாதிரியான பல்வேறு சந்தேகங்கள்லாம் நம்மளுக்கு வருது. அதனாலதான் இந்த அதாவது நிர்வாகம் அப்படிங்கிறது எதுவுமே சரியா தான் இருக்கணும். யாருமே நீங்க வந்து இஸ்லாமியராக இருக்கக்கூடாது, இஸ்லாமிய தொழுகை பண்ணக்கூடாது, இஸ்லாமிய கோட்பாடுகளை கடைபிடிக்க கூடாது அப்படின்னு யாருமே சொல்லல. இஸ்லாமியராக உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கோ அது எல்லாமே நீங்க என்ஜாய் பண்ணுங்க, யாரும் வேண்டாம் சொல்லல. ஆனா வக்ஃபு வாரியம் அப்படின்னு வரும்போது அதனுடைய நிர்வாகத்தை நீங்கள் சரி செய்ய வேண்டும் அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. அதனாலதான் சுப்ரீம் கோர்ட்ல இன்னொரு முக்கியமான ஒரு கிராஸ் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க? We want to have a balanced approach. அதாவது ஒரு சமமான சமநிலையான ஒரு அப்ரோச் கண்ணோட்டத்தை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று பார்க்கிறோம். சேஃப்கார்டிங் போத் கான்ஸ்டிடியூஷனல் வேல்யூஸ், அதாவது அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட மாதிரியும் அதை மீறாமலும் இருக்க வேண்டும். அதே சமயம் குடிமக்களுடைய உரிமையும் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்க அவர் சொல்றாங்க. கூடவே இன்னொன்னு என்ன சொல்றாங்க? ஸ்பிரிட் ஆஃப் ஜஸ்டிஸ், அதாவது நியாயம் வழங்கப்பட வேண்டும். எங்கெல்லாம் நியாயம் கிடைக்கவில்லையோ அங்கெல்லாம் நியாயம் வழங்கும் விதத்தில் நிர்வாகம் செய்யப்பட வேண்டும். அண்ட் ஃபேர் கவர்னன்ஸ் அப்படிங்கிறாங்க. ஃபேர் கவர்னன்ஸ்னா என்ன? பாரபட்சம் இல்லாத நிர்வாகம், ஒரு சாரார் மட்டுமே சம்பாதிக்கக்கூடிய, அதாவது எவனோ ஒரு இஸ்லாமியர் வந்து சொத்தை வந்து வக்ஃபு வாரியத்துக்கு கொடுத்துட்டான், அந்த சொத்தில் இருந்து வர வருமானத்தை நீங்க இதுக்கு செலவு பண்ணுங்கன்னு அவன் தான் எழுதி கொடுத்துருப்பான். ஆனா அதை அவங்க பண்ண மாட்டாங்க. அது வந்து இந்த வக்ஃபு வாரிய தலைவர்களே வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க, அதை வந்து அனுபவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் வந்து ஃபேர் கவர்னன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்றது. இதைதான் ஃபேர் கவர்னன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த நாலு வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. Constitutional value, rights of the citizen, spirit of justice and fair governance, இந்த நாலும் வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லிருக்கிறாங்க. அதனால இந்த இடைக்கால தடையை இவங்க எல்லாமே தவறாக புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி குதிக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு விஷயம் புரியல கார்த்திக். அதாவது உச்சநீதிமன்றம் என்ன பண்ணணும்? இந்த சட்டம் சரியா தவறா? இந்த சட்டம் அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தனி மனித உரிமை, தனி மனித சுதந்திரத்திற்கு எதிரானதா?
ஒரு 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 குறிப்பிட்ட சமுதாயத்தினருக்கு அநீதி இழைக்கப்படுகிறதா, இவ்வளவுதான் அவங்க பார்க்கணும். சட்டப்படி அது செல்லுமா செல்லாதாங்கிறதா சொல்லணும். ஆனா இவங்க அது சட்டப்படி செல்லும், சட்டப்படி எல்லாமே கரெக்டா இருக்கு, அரசியலமைப்பு சட்டத்தை மீறாமல் இருக்கிறது, எல்லாமே சொல்லிட்டு இவங்க என்ன சொல்றாங்க, இந்த மூணு விஷயத்தை வந்து அவங்க தடை போடுறாங்க. இந்த மூணு விஷயமும் எங்க வருது? இது சட்டமா? இந்த மூணு விஷயமும் வரைமுறை, அதாவது ஒரு நெறிமுறைகளை அவங்க வந்து, அதாவது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஒரு பிரைவேட் பஸ்ல நீங்க பெங்களூருக்கு போறீங்க, அந்த பஸ்ல டிக்கெட்ல பின்னால கண்டிஷன்ஸ் எழுதிருப்பான். அது ஒரு ஒரு வரைமுறை, ஒரு விதிகள், அவ்வளவுதான். அதுக்கு உட்பட்டுதான். சினிமா டிக்கெட்டுக்கு பின்னாலேயும் அதை எழுதியிருப்பான். அது யாரு எழுதுறது? அவங்க எழுதுறது. அதே மாதிரிதான் இப்போ ஒரு அரசுக்கு நிர்வாகம் மூலமாக செய்யப்பட வேண்டிய சில விஷயங்கள் தான் இது. இதுல ஏன் உச்ச நீதிமன்றம் தலையிடுது அப்படிங்கிறது தெரியல. 5 வருஷமா அவங்க சொன்னாங்க, 5 வருஷம் ரொம்ப ஜாஸ்தி, 2 வருஷம் பிராக்டிஸ் பண்ணாலே போதும், ஒரு முஸ்லிம் வக்ஃபு வாரியத்துக்கு சொத்துக்களை கொடுக்க முடியும் அப்படின்னு யாரான்னு சொன்னாங்கன்னு சொன்னா அதை அரசு ஏத்துக்கலாம் அல்லது ஏத்துக்காம இருக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த சட்டம், இந்த மசோதா சட்டம் ஆகிறதுக்கு முன்னால எக்கச்சக்கமான விவாதங்கள் நடந்தது. அவங்களோட அந்த பாராளுமன்ற குழுவிலே விவாதம் நடந்தது, பாராளுமன்றத்துக்குள்ளேயும் 2 சபைகளிலும் விவாதம் நடந்ததுக்கு அப்புறமா தான் வந்து இது நிறைவேற்றப்பட்டது, சட்டமாக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது சட்டம் கரெக்டு அப்படின்னு சொல்லும் போது நிர்வாகத்துல ஏன் நீங்க தலையிடுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதே மாதிரி தானே ஆச்சு. அதாவது குடியரசுத் தலைவர் 14 கேள்விகள் கேட்பதற்கு அவரை நிர்பந்தப்படுத்தியது யார்? உச்ச நீதிமன்றம். எப்படி? தமிழக முதல்வர் வந்து நான் பண்ண மாட்டேன், இதை வந்து நான் கடப்புல போட்டிருப்பேன் அப்படின்னு சொன்னாரு. எவ்வளவு நாள் கடப்புல போடுவேன் அப்படின்னு அவர் கேட்க ஆரம்பிச்சாங்க. முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன சொன்னாரு பொன்முடி விஷயத்துல? What is your governor doing அப்படின்னு கேட்டார். உங்களுக்கு இது மாதிரி கேட்கறதுக்கு சட்டத்துல அதிகாரம் கொடுத்திருக்கா அப்படின்னு அன்னைக்கே நாம கேட்டோம், நம்ம சேனலே நான் கேட்டேன். அதே மாதிரி நிர்வாகத்துல தலையிடுவதையே ஒரு குறிக்கோளாக வச்சுக்கிட்டு இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா நீங்க எல்லாமே நீங்க பண்ணிக்கலாமே. ஃபார் எக்ஸாம்பிள், ஜிஎஸ்டியில வந்து 18% 5% பண்ணிட்டாங்க, 28%ஐயும் 12%ஐயும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. உடனே வந்து இவங்க சொல்ல முடியுமா? உச்ச நீதிமன்றம் சொல்ல முடியுமா, அது ஏன் 12% ஏன் நீக்கினீங்க, அப்படி அதை எப்படி வைங்க அப்படின்னு சொல்ல முடியுமா நாளைக்கு? அதாவது இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையினால என்ன ஆகுறது, நம்மளுக்கு பயம் ஏற்படுது. நிர்வாகத்துல இவங்க வந்து தலையிடுறாங்களோ, நாளைக்கு நிர்வாகத்துல தலையை போட்டு நம்மளை வந்து ஒரு இது பண்ணிடுவாங்களோ, நம்மளை ஓவர் ரூல் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற அந்த பயம் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அரசுக்கு. அதைத்தான் கிரண் ரிஜிஜு பாராளுமன்றத்திலே சொன்னாரு. தன்கர் ஜெகதீப் தன்கர் துணை ஜனாதிபதியாக இருக்கும்போது அதை தான் அவர் குறிப்பிட்டு சொன்னாரு. அதே மாதிரி இந்த விஷயத்துல வக்ஃபு போர்டு விஷயத்துல இந்த மாதிரி அவர் ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு வந்து எதுலெல்லாம் தலையை விடுவாங்க உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் வக்ஃபு போர்டு விஷயத்துல சட்டம் சரியா இருக்கு, சட்டம் வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கிறது, இந்த சட்டத்தை இயற்றுவதற்கு அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது, பாராளுமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கிறதுன்னு சொன்னா BR Gavai என்ன சார் சொன்னாரு? பாராளுமன்றம் தான் சுப்ரீம்னு சொன்னாரா இல்லையா? பாராளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்டது தானே சட்டம், பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டது தானே இதே விதிமுறைகள். அப்படி இருக்கும்போது நீங்க யார் சார் அதை கொஸ்டின் பண்றீங்கன்னு நான் கேட்கிறேன். அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்கிறது. எனிவே இது வந்து தொடரும் கதையாகத்தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஆல் செட் அண்ட் டன். இது வந்து இதுல வந்து முக்கியமா இன்னொரு விஷயம் நான் பாக்குறேன். நான் முஸ்லிம்ஸ் வந்து அந்த
இல்ல அந்த வக்ஃப் யூசர் அப்படிங்கிற டேர்ம் வந்து அதை பத்தி மத்திய அரசாங்கம் வந்து எந்த ஒரு இடைக்காலையும் தடைப்படல, உச்ச நீதிமன்றம் அதை பத்தி எந்த கருத்தும் சொல்லல அப்படின்னு சொல்லி மத்திய அரசு தரப்புலையும் சொல்லப்படுது. இந்த வக்ஃப் யூசர் அப்படிங்கிற டேர்ம் என்ன, இதை பத்தி உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க?
வக்ப யூசர்ங்கிறது மட்டும்தான் அவர் சொல்றாங்க. வக்ப யூசர் அப்படின்னு சொன்னா யாரு அந்த வக்புக்கு சொத்தை எழுதி வைக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி. அதை பத்தி எல்லாம் அவங்க ஒண்ணுமே சொல்லலையே. வக்ப யூசர் அப்படிங்கிறது யாரு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த சொத்தை இது பண்ண முடியும், அவ்வளவுதான். சொத்தை வக்பு வாரியத்துக்கு எழுதணும். அதுதான் நான் சொல்ல வரேன். இது வந்து பல சரத்துக்கள் இருக்கு. இந்த சட்டத்திலேயே ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, நிறைய நெறிமுறைகள் இருக்கு. அதையெல்லாம் ஒண்ணுமே சொல்லலை. இவங்க ஒரு மூணே மூணு மேட்டர் மட்டும் தான் கையில எடுத்துட்டு அவங்க சொல்லிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்டர்ல கூட அவங்க வந்து கை வைக்க அவசியம் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ நாளைக்கு வந்து ஒரு மாநிலங்கள் வந்து இதை டிசைட் பண்ணட்டும், 5 வருஷம் நீங்க பிராக்டிசிங் முஸ்லீமா இல்லையா அப்படிங்கிறத மாநிலங்கள் டிசைட் பண்ணட்டும் அப்படின்னு சொன்னா, மாநிலங்கள் சட்டம் இயற்றுவதற்கு தாமதமாகியது. ஒரு மாநிலம் சொல்றது 3 வருஷம், ஒரு மாநிலம் சொல்றது 5 வருஷம், இன்னொரு மாநிலம் 10 வருஷம். அப்போ வந்து உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்க போகிறது? அதுக்காக தான் சொல்றேன், இது வந்து இது அப்படியே நிர்வாக சமாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு தள்ளிட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். Thank you.
காணொலியில இறுதியான கேள்வியா, இந்த சட்டத்துக்கு, இந்த வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு இடைக்கால தடை போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனா தொடர்ந்து எதிர்கட்சிகள் அந்த வக்ஃபு சட்டம் வந்து சிறுபான்மையினருக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலான சட்டம்னு சொல்றாங்க. சோ இனிமே தெளிவு பெறுமா? உச்ச நீதிமன்றம் சொன்னதை வச்சு இனிமே சிறுபான்மையினருக்கு இது அச்சுறுத்தலான சட்டம் இல்லை அப்படிங்கிறது தெளிவு பெறுமா?
இல்ல இல்ல இல்ல, இது வந்து அரசியல், இது வந்து ஒரு அரசியல் ஆக்குவதற்கான எல்லா முயற்சிகளும் நடைபெறுகின்றன. ஜமாயத் உலேமா ஹிந்த் என்ன சொல்லிருக்கு, இது ஒரு அப்ரசிவ் லா அப்படின்னு. அப்ரசிவ் லான்னு சொன்னா அடக்குமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காங்க. Equal rights to all citizens, equal rights to religious and religious freedom for minorities, இதெல்லாம் வந்து இதை பாதிக்கும் அப்படிங்கிறாங்க. உங்களுடைய ரிலீஜியஸ் ஃப்ரீடத்தை யாரு பாதிச்சாங்க? நீங்க முஸ்லீமா தானே கண்டினியூ பண்ண போறீங்க. ஸ்நாச்சிங் அவே ரிலீஜியஸ் ஃப்ரீடம் அப்படிங்கிற அவங்க சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே இல்லையே. டிஎம்கே என்ன சொல்றாங்க பாருங்க, முதல்வர் சொல்றாரு இது ஒரு இல்லீகல் அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிறாரு. உச்ச நீதிமன்றமே லீகல் அமெண்ட்மெண்ட்னு சொல்லியாச்சு, it is perfectly legal அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பல பல தரப்புகள்ல உங்களுக்கு வந்து அதுக்கு வரவேற்பு இருக்கு, பல தரப்புகள்ல எதிர்ப்பு இருக்கு. எதிர்ப்பு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவங்க ஒரு anti Modi, anti BJP, anti RSS அந்த சித்தாந்தத்தை கொண்டுள்ளவர்கள் மட்டுமே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பல முஸ்லிம் சமுதாயங்கள், சமுதாய தலைவர்கள், பல முஸ்லிம் ஆன்மீக தலைவர்கள் கூட இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல. இது வந்து நல்ல விஷயம்தான், இது கொண்டு வரட்டும் பரவாயில்ல. ஆனா அவங்க வந்து இந்த 5 வருஷம் முஸ்லீமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோ, இல்லைன்னா 4, அதாவது நேஷனல் வக்பு வாரியத்துல வந்து, நேஷனல் வாரியத்துல வந்து 4க்கும் மேற்பட்ட நான் முஸ்லிம்ஸ், முஸ்லிம் அல்லாதவர்கள் இருக்கணும் அப்படிங்கிற அந்த நெறிமுறைகளுக்கு மட்டும்தான், அந்த விதிகளுக்கு மட்டும்தான் அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களே தவிர இந்த சட்டம் நல்லதுதான் அப்படின்ட்டு அவங்களும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுல முக்கியமா இஸ்லாமியர்கள் தவிர கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் கூட நிறைய பேர் இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறத நம்ம பாக்குறோம். பஸ்மாண்டா முஸ்லிம்ஸ் மட்டும் இல்ல, கிறிஸ்டியன்ஸ் மட்டும் இல்ல, ஒரு பெண்மணி இஸ்லாமிய பித்ரார்ஜித சொத்து வழக்குப்படி என்னுடைய சொத்து யாருக்குமே கிடைக்காம போயிடும், அதனால நாங்க வந்து நான் வந்து என்னுடைய சொத்துக்களை இந்து சட்டப்படி பிரித்து கொடுக்க ஆசைப்படுகிறேன் அப்படின்ட்டு ஒரு பெண்மணியை சொல்லியிருக்காங்க, இஸ்லாமிய பெண்மணி சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா அதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரிகிறது? இஸ்லாமிய சட்டம், அதாவது இந்த சொத்து பகிர்வு பாகப்பிரிவினை இந்த சட்டம் வந்து இஸ்லாமிய சட்டம் வந்து அனைவருக்குமே சமமாக இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்துக்கள்ல வந்து பெண்களுக்கும் சம உரிமை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இது மாதிரி பல்வேறு சமாச்சாரங்கள் இருக்கு. இதெல்லாம் ஜஸ்ட் அரசியல் பண்றதுக்காக மட்டுமே இந்த மாதிரி சொல்றாங்களே தவிர உள்ளுக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு இது இருக்கு. ஆனா அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதை எதிர்ப்பது யார்? வக்பு வாரிய தலைவர்கள், மாநில அளவிலும் தேசிய அளவிலும். காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இந்த கண்ட்ரோல் கையை விட்டு போயிருமே அப்படிங்கிற அந்த ஒரு பயம் தான், வேற ஒண்ணும் இல்லை. இவ்வளவு நாளா வந்து இவ்வளவு இந்த சொத்துக்களெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தீங்க, அதனுடைய வருமானத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. கண்கூடா நம்ம பார்க்கிறோம், பல்வேறு இடங்கள்ல நம்ம பார்க்க முடிகிறது.
ஒண்ணுல பெரம்பலூர்ல ஒரு சமாச்சாரம் நடந்தது. அந்த சமாச்சாரத்தை பத்தி அந்த மேட்டர் எனக்கு வந்த உடனே நான் வந்து ஒரு சின்ன செய்தி குறிப்பு கூட ஒரு ஊடகத்துக்கு எழுதி கொடுத்திருந்தேன். அதுல வந்து ஒருத்தர் முஸ்லீமா மாறுறாரு. கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு முஸ்லீமா மாறிடுறாரு. முஸ்லீமா மாறின உடனே அந்த மசூதிக்கு பக்கத்துல இருக்கிற அந்த ஒரு பெரிய பிளாட்டை இவர் வாங்குறதுக்கு முயற்சி பண்றாரு. அதுக்கு வந்து உள்ளூர் முஸ்லிம்ஸ் எல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த ஜமாத்தை இந்த குடும்பத்தோட பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி பல்வேறு சமாச்சாரங்கள் நாடு அளவுல இருக்கு. அதனாலதான் இந்த சட்டம் வேணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அரசியல் பண்றாங்க, பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் எனக்கு என்ன தோன்றது அப்படின்னா, ஒரு சில விதிகள் திருத்தத்தை மட்டும் அவங்க பண்ணுவாங்களே தவிர இந்த சட்டத்தை ஒட்டு மொத்தமா புறக்கணிக்க முடியாது, நீதிமன்றம் புறக்கணிக்க முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சட்டம் ஆல்ரெடி நிறைவேற்றப்பட்டு விட்டது. இது வந்து ஸ்டே கிடையாது. ஆல்ரெடி வந்து அதுக்கு வேண்டிய நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகள், அந்த ஏற்பாடுகள் எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு இப்போதைக்கு. ஆனா இந்த யார் இந்த முஸ்லிம் சொத்துக்களை யார் கொடுப்பது யார் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன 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 விஷயங்கள்ல மட்டும்தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கே தவிர மற்றபடி இந்த சட்டம் ஆல்ரெடி நடைமுறைக்கு வந்து விட்டது அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you.